இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு பிரதர் படம். Super super.
நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு. நல்லா நல்லா நல்லா
நல்லா நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு படம், காமெடியாக இருக்கு ப்ரோ. நல்லா நல்லா இருக்கு.
சூப்பர் படம்.
சூப்பர்
படம் நல்லா இருக்கு. விமலோட 25வது படம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. kalavani 2 வந்து இவருக்கு இப்போ நல்ல கம்பேக்காக இருக்கும். அதே மாதிரி படத்தில் வந்து ganja karuppu ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப பருத்தி வீரனுக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு செம்மையாக இருக்குது. காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. படத்தில் வில்லன் கேரக்டர் பற்றி முக்கியமாக சொல்லி ஆகணும். ராவண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. படம் வந்து அவர் ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ படம் பார்க்க வேண்டிய படம் தான். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் நல்லாவே இருக்கும் படம்.
சூப்பர் சூப்பர் நல்லா
பார்க்கலாம் பார்க்கலாம் பிரதர்.
நல்லா பண்ணிக்கிறேன். காமெடி செம்மையா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, மொத்தம் நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா. இல்ல சூப்பரா நடிச்சிருக்காருண்ணா.
செம்மையா நடிச்சிருந்தேன்.
செம்ம நல்லா காமெடி சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நல்லா ஜாலியாக இருக்குது. ஒரு டைம் போகிறதே தெரியல. இந்த படம் முடிஞ்சு அவ்வளோ இதுவாக இருக்குது. vimal, ganja karuppu, அவர் கூட இன்னொருத்தர் இருக்கார். அவங்க 3 பேர் தான் அங்கே நல்ல காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
படம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு சார், பார்க்கலாம்.
நல்ல படம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஹீரோ நல்லா நடிச்சிருந்தாங்க. வில்ல சூப்பராக நடிச்சாங்க.
பிரமாதமாக இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம். நல்லா காமெடியாக பண்ணிருக்கு
படம். பரவாயில்ல.
கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.